ஆதிபுரம் கிராமத்துல காமாட்சிங்கிறவங்க வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மக இருந்தா. அந்த மக ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துல வாக்கப்பட்டா. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. அம்மா, நான் ஊருக்கு கிளம்புறேம்மா, நீங்க வீட்டை பார்த்துக்கோங்க. என்ன இங்கேயே என்னால் எத்தனை நாளைக்கு தான் இருக்க முடியும் சொல்லுங்க. என்னம்மா காமாட்சி, நான் சொல்கிறத காதுலயே போட்டுக்க மாட்டேங்கிற. நீ அங்கே போய் கஷ்டப்படுறத என்னால் பார்க்கவே முடிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு அம்மாவோடையே இருந்துரு கண்ணு. அம்மா உனக்கு எல்லா தேவையும் பூர்த்தி செஞ்சு உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் தானே சொல்கிறேன். அம்மா பேச்ச ஒரு தடவையாச்சும் காது கொடுத்து கேட்குறியா? அம்மா, அதுக்கு இல்லைம்மா, என்ன இருந்தாலும் நான் அவர் கூட இருக்கிறது தானே நியாயம். கஷ்டமோ நஷ்டமோ நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்து சமாளிச்சுக்கிறோம்மா. ஏதாவது உதவினா கூட உன்கிட்ட வந்து கேட்குறேன், நீ கண்டிப்பாக பண்ணு சரியா? அண்ணி, அத்தை தான் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் இங்கேயே இருங்க. உங்கள் கணவரையும் இங்கேயே கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க. எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கும்ல உங்களுக்கு. இல்லைம்மா, அந்த மாதிரி நான் இருந்தேன்னா ஊருக்குள்ளே நாலு பேர் நாலு விதமாக பேசியே சாகடிச்சிருவாங்க. நான் தனியாகவே வாழ்ந்துக்கிறேன் கண்ணு, அதுதான் சரியும் கூட. சரிம்மா, நான் சொன்னா நீ கேட்கவா போற? இந்தா, உனக்கு பிடிச்ச மட்டன் ஊறுகாய் செஞ்சு வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு போய் என்ன. உனக்கு இது ரொம்ப பிடிக்கும்ல, சின்ன வயசுலேருந்தே விரும்பி சாப்பிடுவ இதை தான். ஐயம்மா, எனக்கு பிடிச்சிருக்குமேன்னு நீங்கள் மட்டன் ஊறுகாலாம் செஞ்சு வச்சுருக்கீங்க, ரொம்ப நன்றிம்மா. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, நான் கிளம்புறேன் என்ன. அந்த காமாட்சி அவங்க மக கிளம்புனாங்க. பாவம்மா என் மக, எவ்வளோ கஷ்டப்படுற குடும்பத்தில் வாக்கப்பட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறா. நானாவா கல்யாணம் பண்ணி வச்சேன், அவளா தேடிக்கிட்ட வாழ்க்கை தானே, என்ன பண்ணுறது? இங்கே இருநாளும் இருக்கவும் மாட்டேங்கிறா, அவள் இஷ்டம் அதுக்கு மேலே. சரி சரி வா, வீட்டுக்குள்ளே போய் வேலையை பார்ப்போம். என்னம்மா, உங்க அம்மாவை பார்த்துட்டு வந்துட்டியா? உங்க அம்மா என்ன சொன்னாங்க? நல்லா இருக்காங்களா அவங்க? என்னங்க, வழக்கம் போலதாங்க, அங்கேயே வந்து நம்ம ரெண்டு பேர்த்தையும் இருக்க சொல்கிறாங்க. இங்கே இந்த கூரை வீட்டிலேருந்து கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் இங்கேயே இருந்துக்குங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. பேசாமல் நம்மளும் போயிடுவோமாங்க. அதெல்லாம் வேணாம்மா, ரொம்ப தப்பு. என்ன இருந்தாலுமே அங்கெல்லாம் போய் இருக்கிறது ரொம்ப தப்பு. நாலு பேர் நாலு விதமாக பேசிடக்கூடாதுமா, அது அவங்களுக்கும் சிரமத்தை உண்டாக்கும். எனக்கு தெரியுங்க, அதனால தான் நானே வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சரிம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு என்ன செஞ்சு வச்சிருக்க? எதா இருந்தா எடுத்துட்டு வா, கஞ்சியா இருந்தாலும் பரவாயில்ல, குடிச்சிட்டு கிளம்புறேன். என்னம்மா இது, ஏதோ ஊறுகாய் மாதிரி தெரியுது. என்னங்க, இது மட்டன் ஊறுகாங்க. எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்தே எனக்கு இதை தான் செஞ்சு தருவாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா. இன்னைக்கு எந்த குழம்பும் வைக்கல, குழம்பு வைக்கிற அளவுக்கு காசும் கூட இல்லை, அதனால தான் இந்த ஊறுகாவோடையே போட்டலான்னு விட்டுட்டேன். பரவாயில்லம்மா, ஏதோ ஒன்று நல்லா இருந்தா சரிதான். சரி சரி, நான் சாப்பிட்றேன், மணி ஆயிடுச்சு. ஆகா, ருசியா இருக்குமா இந்த மட்டன் ஊறுகாய். உங்க அம்மா உண்மையிலேயே ரொம்ப அருமையா அந்த மட்டன் ஊறுகாவை செஞ்சிருக்கிறாங்க. என்ன ருசி. நான் சொன்னேன்லங்க, இந்த மட்டன் ஊறுகாய் அவ்வளோ ருசியா இருக்கும், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரிம்மா, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், கிளம்புறேன் என்ன. அந்த மாதிரி சொல்லிட்டு அவளோட கணவரும் அங்கிருந்து கிளம்புனாரு.
என்ன பாட்டி, வேலையெல்லாம் முடிச்சு வந்துட்டீங்க போல, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? இப்போதான் கண்ணு வேலை முடிச்சுட்டு வந்தேன். இந்த வயசான காலத்துலேயும் போய் கஷ்டப்படணும்னு எனக்கு தலையை எழுத்துமா. சரி சரி, நான் உக்காந்துக்கிறேன் கொஞ்ச நேரம். என்ன? அந்த அக்கா பசிக்குதுன்னு உள்ளே போய் சாப்பாடு போட்டு வந்து உக்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த பாட்டியும் கொஞ்ச நேரம் பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தாங்க. பாட்டி சாப்பிட்றீங்களா? பாட்டி சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, சாப்பாடு போட்டு வந்து தரட்டா? இது என்னம்மா சாப்பாடு, ஏதோ ஊறுகாய் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற. சரி சரி, எனக்கும் கொஞ்சம் போட்டு வந்து கொடு. நானும் இன்னைக்கு எந்த சாப்பாடும் செய்யலை, ரொம்ப பசி எடுத்துட்டு இருக்கு. இந்த பொறுங்க பாட்டி, உள்ளே போய் போட்டுட்டு வரேன். அவளும் அந்த பாட்டிக்கு உள்ளே போய் சாப்பாடை போட்டு கொண்டு வந்து கொடுத்தா. ஆகா, இது என்னம்மா சாப்பாடு, ரொம்ப ருசியாக இருக்குது. ஆனால் பார்த்தா ஊறுகாய் மாதிரி தான் இருக்குது, ஆனால் ரொம்ப ருசியாக இருக்கு கண்ணு. இது என்ன சாப்பாடு? இது மட்டன் ஊறுகாய் பாட்டி. ஊருக்கு போயிருந்தேன்னா எங்கள் அம்மா எனக்காக செஞ்சு கொடுத்தாங்க. சின்ன வயசுலேருந்தே இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால தான் செஞ்சு கொடுத்தாங்க. வீட்டில் குழம்பு வைக்கவும் காசு இல்லை, அதான் இதோட போட்டுட்டேன். அடடே, ருசி ரொம்ப அருமையாக இருக்கு கண்ணு. நான் கூட என்னமோ ஊறுகாவை கொடுத்துட்டியோன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளவு ருசியாக இருக்குது இந்த ஊறுகாய். அடுத்த தடவை வரப்ப எனக்கும் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வா என்ன. அதுக்கான பணத்தை நான் கொடுத்துட்றேன். எப்படி இந்த ஊறுகாவெல்லாம் ஒரு பாட்டில் 500 ரூபாய்க்கு விற்கலாம் பார்த்துக்க. நீ வாங்கிட்டு வா, நான் வாங்கிக்கிறேன் நிச்சயம். என்ன? அட, எங்களை விட்டுட்டு நீங்களே என்ன ஊறுகாய் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க? எங்களுக்கு ஒரு வாய் ஊட்டி விடுங்க. நாங்களென்ன தெருவில் போகிறவங்களா? உங்க கூடயே தானே சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். வந்துட்டாளுகடா பங்கு போட. இந்த அடியை எடுத்து சாப்பிடு, உன்னை யார் சாப்பிட வேணான்னா. நாங்களே இப்போதான் பசியோடு உக்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். எல்லாரும் அந்த மட்டன் ஊறுகாவை எடுத்து சாப்பிட்டதுல எல்லாத்துக்குமே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடடே, இந்த மட்டன் ஊறுகாய் ரொம்ப அருமையா இருக்குது. இது மட்டன் ஊறுகாவா? பரவாயில்ல, இது நாளானாலும் கெடாதுன்னு நினைக்கிறேன். பாட்டிலில் ஃபில் பண்ணி வச்சுக்கலாம் போலயே. எனக்கு ஒரு பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. எங்கள் அம்மாவோட ஊருக்கு போனேன்க்கா, அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்குமேன்னு செஞ்சு கொடுத்து விட்டாங்க. நாங்கள் விற்கிறதெல்லாம் கிடையாது, சும்மா தான் கொடுத்து விட்டாங்க. ஏங்க்கா, இந்த மட்டன் ஊறுகாவெல்லாம் நீங்கள் விற்றீங்கன்னா ரொம்ப நல்லா காசு பார்க்கலாமே, ஏன் விற்காம இருக்கிறீங்க? அவங்க சொல்கிறதும் சரியாக தானம்மா இருக்கு. நீ இந்த ஊறுகாவை வச்சு ஒரு கடை போட்டேன்னா உன் கடை ரொம்ப நல்லா ஓடும்ல. இவ்வளோ தூரம் நீ கஷ்டப்படுறதுக்கு பேசாமல் இந்த மட்டன் ஊறுகாவை விற்றேன்னா நல்லா காசு பார்க்கலாம்ல. ஒரு பாட்டிலே 500 1000ன்னு விற்கலாம்ல. ஏக்கா யோசிக்காதீங்கக்கா, இதை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா போகும். நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த கூரை வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு இந்த தொழிலை ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா போக ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சரி சரி, அதுக்கு முதல்ல எங்கள் அம்மாட்ட போய் இந்த ஊறுகாவை எப்படி செய்யறதுன்னு கற்றுக்கிட்டு வந்துடுறேன். நாளைக்கே காலையில் கிளம்பி எங்கள் அம்மாட்ட போய் கேட்டுட்டு வந்துடுறேன். ஒரு தடவை என் புருஷன்ட்டே கேட்டுக்கிறேன்.
ரொம்ப நல்ல விஷயந்தாம்மா, பண்ணு. உன்னை யார் வேணான்னா. நீ சுயமா தொழில் பண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். யாரோட தயவும் இல்லாம நீ சுயமா தொழில் பண்ணணும், அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய ஆசையே.
என்னங்க, நம்ம ஒரு மட்டன் ஊறுகாய் கடை போட்டோம்னா ரொம்ப நல்லா ஓடுங்க. நான் நாளைக்கு காலையிலே எங்கள் அம்மாட்ட போய் அந்த மட்டன் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு கற்றுட்டு வந்துடுறேன் என்ன. அதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக வாழலாம்.
ரொம்ப நல்ல விஷயமா. காலையில வெள்ளனே கிளம்பி போய் உங்க அம்மாட்ட கத்துக்க என்ன, கத்துட்டு நீ சுயமா தொழில் பண்ணு.
காலையில விடிஞ்சதுமே மொத வேலையா அவங்க அம்மா ஊருக்கு கிளம்பி போனா. அம்மா எப்படிம்மா இருக்கிற? உன்னை பார்க்கலாம் தான் வேக வேகமா ஊர்லேருந்து கிளம்பி வந்தேன்.
நான் நல்லா இருக்கேன் கண்ணு. என்ன அவசர அவசரமா கிளம்பி வந்திருக்கிற? ஏதாவது உதவி வேணும்னா அம்மாட்ட தாராளமா கேளு, அம்மா உனக்கு பண்றேன்.
அம்மா, எனக்கு உன்னால ஒரு உதவி தான் வேணும். என்ன தெரியுமா, அந்த மட்டன் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு எனக்கு சொல்லி கொடுக்க முடியுமா உன்னால? அதை சாப்பிட்டு எல்லாருமே ஒவ்வொரு பாட்டில் கேட்டாங்க.
எனக்கு புரிஞ்சிருச்சு, இந்த மட்டன் ஊறுகாய் வச்சு நீ ஒரு தொழில் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்க, சரிதானே? தாராளமா பண்ணுமா. அம்மாவோட உதவிதான் வேணான்னு இதை கூட உனக்கு சொல்லித்தர மாட்டேன்.
அவங்க அம்மாவும் அந்த மட்டன் ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
மட்டன் ஊறுகாவுக்கு ஃபஸ்ட்டு மட்டனு, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி எடுத்துக்கணுமா. நல்லா அந்த மட்டனை அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டுக்கலாம். மட்டனை இதில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அந்த மட்டனை வேக விட்டுருவோம். அது நல்லா சுருள வதங்குற அளவுக்கு வேகணும் பார்த்துக்க.
அந்த மட்டனையும் அவங்க ரொம்ப நேரம் நல்லா வேக வச்சிட்டு இருந்தாங்க.
பாத்தியா இந்த மட்டன் எப்படி நல்லா சுருள வெந்திருக்குன்னு? இந்த மாதிரி பதத்தில் தான் வேக வைக்கணும் என்ன. இந்த மட்டன் ஊறுகாய்க்கு இப்போ நம்ம பொடி அரைக்க போகிறோம். இதில் மல்லி, பட்டை, பிரிஞ்சலை, அப்புறம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு போட்டுக்கணும். அது கூடவே கொஞ்சம் சோம்பையும் போட்டுக்கணும். இதெல்லாம் நல்லா வறுத்துருவோம் என்ன பொடி பண்ணுறதுக்கு.
அந்த பாட்டி நல்லா அந்த இதெல்லாம் வறுத்துக்கிட்டு இருந்தாங்க.
இதை வறுத்துட்டு கொண்டு போய் அரைச்சி விட்டு வந்துடுவோம் என்ன. ஷீலா, இதை போய் நல்லா அந்த உரல் கல்லில் குத்தி எடுத்துகிட்டு வரையாமா? நீயும் கூட போ கண்ணு, ரெண்டு பேரும் மாற்றுக்கட்டில் குத்தி எடுத்துட்டு வாங்க, கை வலிக்கும்ல.
அவங்க ரெண்டு பேருமே அந்த உரல்ல அந்த பொடி பண்றதுக்காக எல்லாத்தையும் கொட்டி அரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா எல்லாத்தையுமே அரைச்சு முடிச்சுட்டு அதை பொடியாக்கி அங்கிருந்து எடுத்துட்டு வந்தாங்க.
இப்போ நம்ம ஊறுகாவை தாளிச்சு விட்டுறலாம். நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிக்கணும் கண்ணு. அதுக்கப்புறம் அது கூடவே கொஞ்சம் பூண்டு இருக்குது பார்த்தியா, அதை நல்லா நறுக்கி நைய நறுக்கிக்கணும். நைய நறுக்கி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டுக்கணும் என்ன. நல்லா கருவேப்பிலையை 2 கைப்பிடி அளவு போட்டுக்கலாம் என்ன. அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், அப்படியே கொஞ்சம் வர மிளகாவும் போட்டுக்கணும் என்ன. இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மட்டன் வேக வச்சுருக்கோம் பார்த்தியா, அதை தூக்கி போடணும். இந்த நல்லா மட்டன் எல்லாத்தையும் எல்லா மசாலாவோடய கலந்து விட்டுரு. கலந்து விட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பொடியை போட்டுருவோம் என்ன. அவ்வளோதான், நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா கிண்டி விட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கணும்னா மட்டன் ஊறுகாய் ரெடி. பாத்தியா எவ்வளவு நல்லா வந்திருக்குன்னு. இவ்வளோதான் கண்ணு மட்டன் ஊறுகாய். இதை போட்டு விற்றனா கண்டிப்பாக உனக்கு வியாபாரம் நல்லா போகும்.
அம்மா ரொம்ப நன்றிம்மா. இதை வச்சு நான் வியாபாரம் பண்ணி எப்படியாச்சும் பொழைச்சிக்கவே எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த ஊறுகாவை எல்லாரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கொண்டு போய் விற்கிறேன். அவளும் அந்த ஊறுகாய் செய்கிற முறையை கற்றுக்கிட்டு எல்லாத்துக்கும் அந்த ஊறுகாவை வித்துட்டு இருந்தா. அவளோட வியாபாரம் ரொம்ப நல்லா போச்சு. அந்த மட்டன் ஊறுகாவை எல்லாரும் விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.